ஆ
விட்டுட்டேன்.
உள்ள போயிருச்சா?
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு
ஆ போயிருச்சுடா.
என்ன தெரியுது?
போயிடுச்சு.
என்ன தெரியுது?
காலு தெரியுது.
முதல்ல தலை தான் தெரியும், காலு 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 தெரியும்.
ஏ
கால் தெரியும்.
இரண்டாவதாக இடது காலை உள்ளே விடவும்.
உள்ளே விடவும்.
விட்டுருவோமா?
விடுறா.
இடது காலை உள்ளே விடவும்.
உள்ள விடு.
இடது காலை.
அல்ல பிடிச்சு பிடிச்சா
ஏம்மா நல்ல நல்ல ஆமா, நீ நல்லா விரிச்சு பிடி, அப்பதான் நான் உள்ள விடுறேன்.
பார்க்க முடியாது.
நீ நீ விரிச்சு பிடிச்சாதானே எனக்கு உள்ள விட நல்லா இருக்கு.
நல்ல அண்ணே நல்லா விரிச்சு பிடிக்கிறேன்.
விரிச்சு பிடி. ஆ விரிச்சு பிடி. ஆ விரிச்சு பிடிச்சிட்டு ஆ விட்டுட்டா.
விடு.
இருந்தாலும் இடது காலை.
இடது காலே உள்ளே விடவும். டேய், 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 எங்கடா விடுற? டேய் இளைப்பா, டேய் தம்பி, சங்கத்துல முப்பதாயிரம் அவதாரம் பண்றாங்க.
சூப்பு வச்சுக்க. அதான் வேட்டுக்குள்ள விடுறா குடிகார பயலே.
ஏம்மா நீ நேரம் இருக்குமா? விரிச்சு பிடி.
டே
விரிச்சு என்ன உள்ளே விடுறா?
இடது காலே உள்ள விடவும்.
இடது காலை உள்ளே விடு.
ஆ விட்டாச்சுடா.
நல்லா விடுறதா?
நல்லா விடு சாமி.
நல்லா நல்லா.
நான் நல்லா விரிச்சு புடிச்சிட்டேன்.
ஆ ஆ சரி.
காலை நல்லா விரிச்சு உள்ள விடவும்.
ஆ வே வேட்டி வேட்டி உழுது பிடிச்சிட்டியா? நல்லா பிடி, நல்லா பிடி, நல்லா பிடி பிடி. ஆ முதல்ல முதல்ல இங்கே சொருவோம்.
ஆ
எங்க சொல்லுவனா?
நல்லா நல்லா முதல்ல இங்கே சொருவோம்மா, இங்கே சொருவோம். நல்லா சொ நல்லா சொருல, லூசு முட்டை. நல்லா சொருல, நல்லா சொரு, நல்லா வேமா, நல்லா இப்படி நல்லா இறுக்கி பிடிச்சு நல்லா நல்லா நல்லா.
அட புடியா பயலே, எனக்கே வேட்டி
ஆ ஆமாம்மா, நல்லா நல்லா சொருவோம். பொறு சொருவு.
இத புறா பஸ்.
ஆ சொரு.
ஐயோப்பா சொருகட்டா?
ஆ சொரு.
நல்லா உள்ள விடுவோமா?
ஆ சொருட்டுங்க.
சுருட்டட்டா? சுருட்டி விடுவோமா?
ஆ சொருவுங்க. முதல்ல இங்கே சொருவோம்.
சொரு அப்படி.
ஆ
ஆ
லூஸ் ஆயிடுச்சு.
இப்ப இத வந்து வேகமா இங்கே சொருவோமா?
எங்க அதுக்குள்ளயா?
முன்னாடி சொல்லுவோமா?
ப்ளீஸ் ப்ளீஸ் எழுப்பு,
இங்க வா சொரு. இங்க வா முன்னாடி முன்னாடி
சொருவோமா? முன்னாடி முன்னாடி சொல்லுவோம்.
ப்ளீஸ் Please எழுப்பு மீ,
Please cooperate.
சொருவோமா?
ப்ளீஸ் எழுப்பு மீ.
அண்ணே சொருகட்டா?
சொரு வேகமா சொரு.
சொருவு.
வேகமா சொருகட்டா?
ம் சொரு வேகமா சொரு.
மெதுவா சொருகட்டா? வேகமா சொருகணும்.
ஆ வேகமா சொரு, வேகமா. ஆ வேகமா, நல்லா வேகமா சொருவோம்.
வேகமா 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 சொருகணும்.
வேகமா
வேகமா சொருகணுமா?
இப்படி சொல்லணுமா?
அப்புறம் எப்படி சொருக சொல்ற?
வேட்டிய இங்க பா, நான் சொல்ற மாதிரி செய்யும்.
வேட்டிய
இப்படி பிடிச்சு நீனு வா வேட்டிக்கிட்டு நல்லா இப்படி சொருவணும்.
புடிச்சு புடிச்சு நல்லா இழுத்து சொல்ற.
உனக்கு வேட்டி கட்ட தெரியல, நான் இப்ப கட்டுறேன் பாரு.
ஏன் கட்ட கட்ட தெரியாது? கட்டு, நல்லா இழுத்து கட்டு, இழுத்து கட்டு.
இந்தா கட்டியாச்சு.
இப்படிதான் கட்டுவாங்களா?
இப்படியாம வேட்டி கட்டுவாங்க.
இல்ல இல்ல உங்க ஊர்ல அப்படியே கட்டுவாங்களா? எங்க ஊர்ல அப்படி கட்ட மாட்டாங்க.
சரி, நீங்க வந்து பொங்கல்,
ஆமா. ஏய், நான் பொங்கல் இல்ல, நான் பெண்கள்.
நீங்க பெண்கள், அப்ப நாங்க ஆண்கள்.
ஆமா, நீங்க ஆண்கள்.
சிவன் நம்ம சக்தி இல்லை, ஆணி நம்ம பெண் இல்லை, பனியன் நம்ம சக்தி இல்லை.
சக்தி இல்லாம சிவன் இல்லை, பெண் இல்லாம ஆண் இல்லை. ஏ
மாத்தி விட்டீங்க. ஒரு ஆம்பளை இல்லாம உங்களால என்ன பண்ண முடியும்?
பொம்பளை இல்லாம ஆண்கள் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
நாங்க நாங்க பஸ் நாங்க பஸ் ஓட்டுவோம்,
என்ன பண்ண முடியும்?
நாங்க பஸ் ஓட்டுவோம், நாங்க ட்ரெயின் ஓட்டுவோம், நாங்க ட்ரெயின் கார் ஓட்டுவோம்.
நாங்க ட்ரெயின் ஓட்டுவோம், நாங்க கார் ஓட்டுவோம், நாங்க ஒயின் ஷாப்ல தண்ணி அடிப்போம்,
அடிப்பியா நீ?
நீங்க ஒயின் ஷாப்ல தான் தண்ணி அடிப்பீங்க, நாங்க பைப்ல தண்ணி அடிப்போம்.
பைப்பில் அடிப்பீங்க. ஆம்பளை இல்லாம உங்களால பிள்ளை வைக்க முடியுமா?
பெண்கள் இல்லாம நீங்க பிள்ளை வைக்க முடியுமா?
எப்படி பப்பிய?
முடியும் முடியும், என்னால முடியும்.
எப்படி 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 முடியும்?
எப்படிடா
ஒரு பொம்பளை இல்லாம என்னால இந்த மேடத்துல பிள்ளை பார்க்க முடியும்.
எப்படி முடியும்?
எப்படிடா?
எல்லாரும் எல்லாரும் எந்திரிச்சு உக்கா, கை தட்டுங்க.
எந்திரிச்சு உட்காருங்கம்மா.
எல்லாம் எந்திரிச்சு உட்காரு. கை தட்டுமா, கை தட்டு, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா.
படுத்துக்கிட்டா என்ன பண்றது? உட்காருங்க, எந்திரிச்சு உட்காருங்கக்கா. என்னக்கா அப்படின்னா படுத்துக்கிட்டா?
என்ன பண்ண போறேன்?
எந்திரிச்சு உட்காருங்க.
கை தட்டு, கை தட்டுங்க. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. ஏமா எல்லாம் கையில உட்காருமா?
எந்திரிச்சு உட்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருமே இந்த அதிசயத்தை பார்த்திருக்க மாட்டீங்க.
எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா.
நம்ம ஊர் பெருமாமட்டி தகரகலத்துக்கு நாண்டி இப்ப நான் பிள்ளை வைக்க போறேன் இந்த மேடையில. கை தட்டுங்க எல்லாரும், கை
கை தட்டு, கை தட்டுங்கம்மா, எல்லாம் கை தட்டுங்கம்மா. அப்பதாம்மா புளியம்பல உள்ள சத்தம் கேட்கலாம்.
இப்பதே இப்பதே நான் இப்ப பிள்ளை வைக்க போறேன். யாருமே இந்த அதிசயத்தை பார்த்திருக்க மாட்டீங்க.
ஆஹா,
நீ இந்த லைட் மட்டும் ஆஃப் பண்ணிடாதன்னு.
லைட் ஆஃப் பண்ணாத.
இப்ப நான் பிள்ளை வைக்க போறேன்.
எப்படிடா?
எப்படிங்கிற அவங்கள்ட்ட கற்ப பை இருக்குதா?
எப்படி? எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டு.
கை தட்டுங்க. கை தட்டுமா?
எந்திரிச்சு உட்காருங்கக்கா. படுத்துக்கிட்டா எந்திரிச்சு உட்காருங்க.
தயவு செய்து யாரும் தூங்காதீங்க, கை தட்டுங்க. வருப்பார் ஸ்ரீரங்க ரங்கநாதன் மாதிரி படுத்து கிடக்கா முன்னாடி.
அதிசயம் இந்த அதிசயம். நாங்களும் முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கிறோம். கை தட்டுங்க,
பாவத்தை
கை தட்டுங்கம்மா, நல்லா கை தட்டுங்க.
நல்லா கை தட்டுங்க.
கையில என்ன உங்களுக்கு?
எல்லாம் ஒருக்க எல்லாம் ஒருக்கணிச்சே படுத்து கிடக்குறீங்க. கரையா கரையா புடிச்சிடாம இவ்வளவு எந்திரிச்சு படுங்க, பிறண்டு படுங்க.
ஏன் கொஞ்சம் பிறண்டு படுங்க.
ஏன்னா ஒரே சைடை பார்த்தா கரையா பிடிச்சிருக்கோம்.
கரையா புடிச்சு போயிரும்.
ஆமா,
ஆமா,
எந்திரிச்சு நட்டமா உட்காருங்க.
எப்படிடா பொம்பளை எல்லாம் புள்ள வைப்ப?
எப்படி தெரியுமா?
எப்படி வைப்ப? எப்படி?
எப்படி வைப்ப?
இவங்கள்ட்ட கற்ப பை இருக்குது,
இருக்கு
ஆமா,
என்கிட்ட கேரி பை இருக்குதுடா.
என்னது கேரி பையன்?
கேரி பையா? அது என்னடா கேரி பைய?
என்ன பையன்?
இப்ப நான் பிள்ளை வைக்க போறேன்.
இல்ல
எப்படி?
ஏமா அங்க இருந்து வந்தோடனே நல்லா பேசுனீங்க, நல்லா திட்டுனீங்க.
சொல்லு. ஆ, நல்லா பேசணும், நல்லா திட்டணும், கவலைப்பட மாட்டேன்.
நான் கவலைப்பட மாட்டேன். நீங்க திட்டுங்க, கவலைப்பட மாட்டேன்.
திட்டணும்.
காரி கூட துப்புங்க, கவலைப்பட மாட்டேன்.
கால் துப்புங்க, அது கவலைப்பட மாட்டேன்.
மொத்தம் அம்மான்னு கேளுங்க.
சரி கேளுங்க, அதுக்கும் கவலைப்பட மாட்டேன்.
கவலைப்பட மாட்டேன்.
செருப்படுத்து பீல முக்கிய அடிக்க.
அதுக்கு அதுக்கு கவலைப்பட மாட்டேன்.
கவலையே பட மாட்டேன்.
அப்ப எதுக்குமே கவலைப்பட மாட்டேன்.
ஆனா எனக்காக ஒரு உதவி செய்யணும்.
என்ன உதவி?
நீ சரியான பொம்பளையா இருந்தா என்னை மாசமாக்க நான் பிள்ளை வைக்க.
என்னது என்ன கேட்டேன்?
நீ என்னை மாசமாக்க நான் பிள்ளை வைக்கிறேன்.
யாரு? நான் மாசமா நீ பிள்ளை பத்துருவியா?
நல்ல கேள்வி.
அப்படி பொம்பளையா?
அப்படியே கிடைக்கும்.
அப்படியே பொம்பளையா?
ஆ மாசமாக்கு மாசமாக்கு அப்படி கேடு, அப்படியே கேடு கேடு காமராஜ் மாசமாக்கு.
மாசமா மாசம் ஒண்ணு ஆக்கணுமா? என்னது மாசமாக்கணும்?
ஆ மாசம். ஐயோ
போ போ போச்சு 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 பப்புனு காரன் சாக போறேன்.
மாசமாக்கணுமா?
அட கை தட்டுங்கம்மா, பாவம் கை தட்டுங்கம்மா. என்னம்மா கை தட்ட மாட்டேங்கிறீங்க? பாவம் உங்களுக்காக போட்டு அடி வாங்குறாங்கல்ல.
ஐயோ ஐயோ
மாசமாக்கணுமா?
ஏண்டா டூ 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 என்னடாச்சு? டேய் டேய் என்னடாச்சு? ஓய் என்னடா என்னடா சொல்ற?
எந்த யாரு மாசமா?
சொல்லி சொல்லலாம்.
இருமா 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 இருமா.
என்ன என்ன?
சத்தியமா வீரப்ப செத்து போயிட்டாரு நினைச்சேன்.
ஏன் பார்த்தது இல்லையா?
வீரப்ப செத்து போயிட்டாரு நினைச்சு. இந்த பிள்ளை பாவாடைக்குள்ள மீச முடி.
ஏய் இங்க வா. எப்ப பார்த்த?
ஏம்பா நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க?
நாங்களா ஐயாயிரம் சம்பளம் வாங்குறோம்.
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீல்ல?
ஆமா.
ஐயாயிரம் ஓவா சம்பளம் வாங்குறீங்கல்ல?
என்னது
ஆ
ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கல்ல?
ரூபா? ஆமா.
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பிளேடு கட்டி
பாச்சாடி வந்து
இல்லம்மா, கால்ல இருந்த நகை கண்ணுல குத்திருச்சுங்க, கண்ணுல குத்திருச்சு.
நகைதானே பாத்து அதனால
இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் இழந்த பழம் வியாபாரம்.
இழந்த பழம் வியாபாரத்தை எடுத்து கொடுறீங்களா?
ஆமா, இழந்த பழம், இழந்த பழம், இது இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தேனாக இனிக்கும் பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், இது இழக்கின பிறந்த பழம்.
சரி,
என்னோட இழந்த பழம் வாங்கி தின்னு பாத்தி, ருசி கேட்டு தின்னு பாத்தியா, இது கைக்கு வாட்டம்மா, எல்லாம் முடிச்சு திங்க வாட்டம்மா, இங்க வாட்டம்மா, திங்க வாட்டம்.
சரி, வாட்டமா வாட்டமா வா.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம். ஏ வியாபாரம் இழந்த பழம் வியாபாரம்.
ஆஹா,
அவங்க வியாபாரம் என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் கேளுங்க கூப்பிட்டு.
இங்க தீபா
டேய் தம்பி,
நான் கொஞ்சம் வாங்க மட்டும் கிடைக்கா லைட்டா
ஆஹா, தயவு செய்து தூங்குறவங்க எந்திரிச்சு உட்காருங்க.
எந்திரிச்சு உட்காருங்கய்யா.
பப்பன்காரன்
பப்புன்காரவனே மோசமானவன், என்னத்தை கடிப்பான்னு தெரியாது. பாவம் மட்டும் மல்லாக்க படுத்து கிடக்காதீங்க.
பப்பன்காரன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இருங்க இருப்பா.
இந்த விளையாட்டு வருவாரு, சாமி அழைக்கணும்.
இன்னும் இன்னும் பக்கத்துல உட்காருங்க, எழுப்பிடுங்கம்மா.
பாவனி
இன்னும் கொஞ்ச நேரத்துல பப்பன்காரனை எரிப்போம். துங்கனே சீமனை ஊற்றி எரிப்போம். தயவு செய்து எழுப்பிடுங்க. யாரும் அந்த காட்சியெல்லாம் பார்க்க மறந்துடாதீங்க. அங்க பாரு, பூரா நம்ம மெரினா பீச்சில் துணி காயப்பட்ட மாதிரி தூங்குறாங்க பாரு. எந்திரிங்கம்மா. அட எந்திரிங்க, பப்பன்காரன் சாக போறேன், எந்திரிங்க.
அட அட எப்பதான் எந்திரிப்பீங்க?
ஆஹா,
எந்திரிச்சு வர மாட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வியாபாரம் இழந்த பழம் தானே.
இழந்த பழம்.
ஆமா, என்ன வியாபாரம்?
என்னோட வியாபாரம் என்ன தெரியுமா? புளியம்பழம்.
என்ன உங்களும் புளியம்பழ வியாபாரம்.
புளியம்பழம்மா, புளியம்பழம். இந்த இடத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரத்தை பார்த்து போயிடுவோமா?
ம், நீங்க போடுவோமா?
ரெண்டு பேருமே போட்டுருவோமா?
போடு போடு.
தகுந்த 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 தில்லாலே தில்லாலே தகுந்த தில்லாலே
தகிடு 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 தில்லாலே தில்லாலே தகிடு தில்லாலே
மன்னாருடா மன்னாரு மகிமை உள்ள மன்னாரு மச்சான் சொன்னாரு அத்தங்கிற ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
தகிடு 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 தில்லாலே தில்லாலே தகிடு தில்லாலே தகிடு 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 தில்லாலே தில்லாலே தகிடு தில்லாலே. ஐயோ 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 ஐயோ.
ஏய் ஏய் உனக்கு வலுப்பா?
ஏ தாளம் தாளம் தாளத்தை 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 குடுறா, தாளத்தை போடா போடா, தாளத்தை குடுறா, தாளத்தை குடுறா, போடா போடா போடா, தாளத்தை வலிப்பு வந்து தாள குடுறா.
ஏய் தாத்த கூடாது, வலுப்பு வந்துருச்சு பப்பன்காரனுக்கு.
அதை குடுறா, இன்னொரு இன்னொரு கையில குடுறா, இன்னொரு கையில அதை குடுறா, இன்னொரு கையில வாங்கடா. டே டே,
அந்த குடா.
ஏய், எனக்கு என்ன ஆச்சு?
ஏய் உனக்கு வலுப்பு வந்துருச்சா?
உனக்கு என்ன ஆச்சு? வலிப்பு வருது. ஆ வாங்கடா வாங்கடா போடா.
சன்னி வந்துருச்சு.
எனக்கு சன்னி மிருதங்கர் வீட்டு பக்கத்துல தான் சுப்பிரமணி வீடு இருக்குது.
அப்புறம் மன்னாரு நான் மன்னாரு மையம் உள்ள மன்னாரு மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கார போறவன் நண்டு பிடிக்க சொன்னாரு. தகடு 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 தில்லாலே தில்லாலே தகடு தில்லாலே தகடு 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 தில்லாலே தில்லாலே. ஹே இந்தா ஹே இந்தா ஹே இந்தா ஹே.
இந்தா, ஏ, ஏ. மன்னாரு என்ன மன்னாரு, மயில உள்ள மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு, அதங்கல போறோமா நண்டு பிடிக்க சொன்னாரு. ஆஹா ஏ ஆஹா ஏ இதா ஏ இதா ஏ இதா ஏ இதா. வா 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 போ போ. இங்க இங்க என்ன மயில புடுங்க வந்த உன் வீட்டுல வேண்டாம்.
இல்லைங்கடா, ஒதுங்க விடாதீங்க.
புள்ள ஓடுறா, ஒதுங்கி ஒதுங்கி போகுறா. வா.
இருக்காது. மாட்டப்பு இருக்கிற மணிக்குயிலே
மாமன பிடிக்கலையா, மனசுக்குள்ள நினைச்சனா வருகிறனே, உன் வயசுக்கு தெரியலையா, மாறாம இருக்கணும் மாமனதான் நினைக்கணும், மனசுக்கு புரியலையா, மாமான்னு அழைக்கணும், மாவையில கிடக்கணும், மனை என்ன வெறுக்கிறியா? அப்படி இதா ஏ இதா ஏ இதா ஏ இதா ஏ இதா. செவ்வந்தி பூ தோட்டத்துல சின்ன குயிலே சிரிப்புல மயங்கிட்டையா, உன் மனசுல எனக்கு ஒரு இடம் கொடுத்து கண்ணே உன்னை என்னை கண்ணு ரெண்டு மூடுதடி. ஏ இந்தா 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 இந்தா. ஆஹா ஓஹோ ஆஹா இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. புள்ள விலைக்கு விலைக்கு போகுதா?
பிள்ளை விலகி போகுது.
ஆமா ஆமா, எப்படி போகக்கூடாது.
அது அப்படி ஓட்டமாக கூடாது. அது கடலை கொல்ல ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க.